அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கடகராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் ஒரு ஐம்பத்தி ஐந்து நாட்களுக்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகி சஞ்சாரம் செய்ய போகிறார். செவ்வாய் பகவான் மூன்று பார்வையால் மூன்று வீடுகளை பார்வை செய்து கடக ராசி என்பதற்கு எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்க போகிறார் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. கடக ராசி அன்பர்களுக்கு ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை லாபஸ்தானமான பதினோராவது வீட்டிலே செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்தில் குரு செவ்வாய் இரண்டு கிரகங்கள் சஞ்சாரம் செய்கிறார்கள். ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை கடகராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். விவசாயம், பூமி, மண், நிலம் சார்ந்த வேலை தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மிக மிக சிறப்பு. உணவு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு சிறப்பு. காவல்துறை, இராணுவம், மருத்துவம், தீயணைப்புத்துறை, யூனிஃபார்ம் வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிக மிக சிறப்பு. பதினோராவது வீட்டிலே குரு செவ்வாய் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது வேலை தொழில் மிகச்சிறப்பாக இருக்கும். பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், பிரமோஷன்லாம் எதிர்பார்க்கலாம். மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்கள் வழி நன்மை உண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி குரோதி வருஷம் ஆவணி மாதம் பத்தாம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் மூன்று மணி இருபத்தி ஐந்து நிமிடத்தில் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறார். ஐப்பசி மாதம் மூன்றாம் தேதி வரை மிதுன ராசியில் செவ்வாய் வந்து சஞ்சாரம் செய்வார். கடகராசிக்கு செவ்வாய் பகவான் யாரென்றால் பூர்வ புண்ணிய பஞ்சம புத்திர தொழில் ஜீவன கர்மாதிபதியாக வருகிறார். அதாவது ஐந்தாம் வீட்டிற்கும் பத்தாம் வீட்டிற்கும் செவ்வாய் அதிபதி. கடகராசிக்கு முதல் தர ராஜயோகாதிபதியாக செவ்வாய் பகவானே இருக்கிறார். தொழில் ஜீவன கர்மாதிபதி பனிரெண்டாவது வீட்டிலே அமர்ந்திருக்கும் போது அடுத்த ஐம்பத்தி ஐந்து நாட்கள் கடகராசி அன்பர்களுக்கு பிள்ளைகள் வழியில், பூர்வீக சொத்துக்கள் வழியில் கொஞ்சம் வந்து செலவுகள் கூடும். இதுவரை வழிபாட்டில் தடங்கள் இருந்தவர்கள் அந்த தடங்கள் நிவர்த்தியாகி ஆன்மீக பயணம், பாத யாத்திரை, கிரிவலம், நீண்ட தூர யாத்திரை போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பெலாம் உண்டு. குலதெய்வ வழிபாடு செய்யலாம்.
அயன சயன போக விரயஸ்தானத்திலே செவ்வாய் அமரும்போது உங்களுக்கு வந்து வேலை மூலம் தொழில் மூலம் இடம் மாற்றங்கள் ஏற்படும். செவ்வாய் பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை கடகராசிக்கு ஆறாவது வீட்டின் மேல் விழுகிறது. உங்களை வந்து தடுக்க பார்க்கும் எதிரிகளை நீங்கள் வந்து தட்டி எறியக்கூடிய நேரம். பகை, நோய், கடன் எதிர்ப்பெல்லாம் விலகும். அது வேலை சார்ந்து தொழில் சார்ந்து இருந்தாலும் சரி, பகையாளி எதிரிலாம் உங்களை விட்டு போயிடுவாங்க. அல்லது அவர்களை விட்டு நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்தில் சக தொழிலாளர்கள் உங்களை பார்த்து பொறாமப்பட்டவர்கள் அவர்களை விட்டுட்டு நீங்கள் வந்துடுவீங்க. அல்லது உங்களுக்கு உயர் பதவி கிடைக்கும். உங்களை வந்து தடுக்க பார்க்கக்கூடிய எதிரிகள் வந்து நீங்கள் தட்டி எறியக்கூடிய நேரகாலமாக இருக்கும். ஆறாவது வீட்டை செவ்வாய் பார்வை செய்யும்போது பழைய பாக்கி பழைய கடன் இருந்தால் கொடுத்து அடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. வேலையில் வந்து நல்ல மாற்றங்களை சந்திப்பீங்க. ஒரு நிரந்தரமான வேலை, நிரந்தர வருமானம் உண்டு. பன்னிரெண்டாவது வீட்டிலே செவ்வாய் அமரும்போது எதிர்பாலினவர்களிடம் கொஞ்சம் அவமானம், கெட்ட பெயர் வராமல் பார்த்துக்கொள்வது நல்லது. வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வர்றது நல்லது. செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை கடகராசிக்கு ஏழாவது வீட்டின் மேல் விழுகிறது. எதிர்பாலினவர்களிடம் ஆணாக இருந்தால் பெண்கள் வழியிலும், பெண்ணாக இருந்தால் ஆண்கள் வழியிலும் கொஞ்சம் சண்டை கண்டை போடாதீங்க. கோவப்பட்டு நீங்கள் ஒன்று பேசுனீங்கன்னா அவங்க ஒன்று பேசுவாங்க. அசிங்க அகுமானப்படக்கூடிய நிலையெல்லாம் உண்டு. ஏழாவது வீட்டை செவ்வாய் பார்வை செய்யும்போது கணவன் மனைவிக்குள் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நட்பு உறவு வழியில் கடகராசி என்பர்கள் கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. செவ்வாய் பகவானுடைய நான்காம் பார்வை கடகராசிக்கு மூன்றாவது வீட்டின் மேல் விழுகிறது. செவ்வாய் பார்வையும் குரு பார்வையும் மூன்றாவது வீட்டிற்கு இருக்கும்போது அங்கே வந்து கேது அமர்ந்திருக்கிறார். பெரும்பாலும் கடகராசி என்பதற்கு ஒரு முடிவு எடுக்கலாமா வேணாமா, தைரியம் இல்லாமல் தன்னம்பிக்கை இல்லாமல் ஏனோ தானோ என்று சென்று கொண்டிருந்தது. செவ்வாய் பார்வையும் குரு பார்வையும் மூன்றாவது வீட்டிற்கு இருக்கும்போது தைரியமாக எந்த ஒரு காரியத்தையும் முடிவெடுக்கலாம். வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்த வேலை தொழில் வாய்ப்புகள் உண்டு. நல்ல இடம் மாற்றங்களை கடகராசி என்பர்கள் அடுத்த ஐம்பத்தி ஐந்து நாட்கள் சந்திக்க போகிறீங்க. ஆவணி மாதம் பத்தாம் தேதி முதல் இருபத்தி ஓராம் தேதி வரை செவ்வாய் வந்து சுய நட்சத்திர சாரத்தில் சஞ்சாரம் செய்வார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா திருமணம் செய்து ஓரிரு வருட காலம் புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு.
பிள்ளைகளுக்கு நல்ல வேலை, தொழில், நல்ல சம்பாத்தியம் உண்டு. ஆவணி மாதம் இருபத்தி ஓராம் தேதி முதல் புரட்டாசி மாதம் பதினைந்தாம் தேதி வரை ராகு நட்சத்திரத்திலே செவ்வாய் வந்து சஞ்சாரம் செய்வார். இறந்த முன்னோர்களுக்கு பெரியவர்களுக்கு தர்ப்பணம் செய்யக்கூடியவர்கள், திதி கொடுக்கக்கூடியவர்கள் கொடுக்கலாம். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். ஏன்னா கடகராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். இறந்த முன்னோர்களை வழிபடுவது, இறந்த முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் வாங்குவது கடகராசி என்பதற்கு சிறப்பு. வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்த வேலை தொழிலுக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் ஆவணி மாதம் இருபத்தி ஓராம் தேதிக்கு பிறகு வெளிநாட்டில் வேலை கிடைக்கலாம். செவ்வாய் வந்து ராகு நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்யும்போது வெளிநாடு வேலை கிடைக்கும். புரட்டாசி மாதம் பதினைந்து முதல் ஐப்பசி மாதம் மூன்றாம் தேதி வரை குருபகான் நட்சத்திரத்தில் செவ்வாயும் செவ்வாய் நட்சத்திரத்தில் குருபகானும் சஞ்சாரம் செய்வார்கள். இது வந்து உங்களுக்கு நல்ல மாற்றம். சகல பாக்கியங்கள் உண்டு. குடும்பத்தில் வந்து மங்கள காரியங்கள் நடக்கும். வேலை தொழில் மூலம் ப்ரமோஷன், தடையின்றி வருமானம் வரக்கூடிய வாய்ப்பெலாம் உண்டு. கடகராசி என்பதற்கு ராசிக்கு எட்டாவது வீட்டிலே சனி அமர்ந்திருக்கிறார். இது வந்து அஷ்டம சனி. சனி பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது பனிரெண்டாவது வீட்டிலே பஞ்சம பூர்வ புண்ணிய தொழில் ஜீவனாதிபதி அமர்ந்திருக்கும் போது தொழில் சார்ந்து வேலை சார்ந்து ஒரு நல்ல மாற்றங்களை சந்திக்கிறீங்க. தடையின்றி வருமானம் வரும். ஒரு நல்ல வாய்ப்பு தான். விவசாயிகளுக்கு பயிர் விளைச்சல் நன்றாக இருக்கும். நல்ல மகசூல் எடுக்கலாம். ஆடு மாடு கால்நடை கோழி வளர்ச்சி நன்றாக இருக்கும். வீடு மனை நிலம் சொத்து சார்ந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா பன்னிரெண்டாவது வீட்டிலே செவ்வாய் அமரும்போது அந்த பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்வது நல்லது. காலபுருஷனுக்கு மூன்றாவது வீட்டில் மிதுன ராசியில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது மிதுன ராசி வந்து புதனுடைய வீடு. புதனுக்கும் செவ்வாய்க்கும் கடும் பகை. பகைவன் வீட்டில் செவ்வாய் அமரும்போது எல்லா பிரச்சனைகளும் சமரச பேச்சுகள் மூலம் தீர்வு காணலாம். பரம்பரை பகையும் சமாதானமாகும். வீரம் வேகம் ஆத்திரம் பழிவாங்க எண்ணங்கள் குறைந்துவிடும். பெருந்தன்மையாக மன்னித்து விடும் மனப்பக்குவம் எல்லோருக்குமே வரும். காலபுருஷனுக்கு மூன்றாவது வீட்டில் செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது புத்திர பேறு உண்டு. சகோதர சகோதரி ஒற்றுமை மேலோங்கும். கடகராசி என்பதற்கு பிள்ளைகள் வழியில் சற்று தொந்தரவுகள் தொல்லைகள் ஏற்படும். செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக வரக்கூடிய வாய்ப்புலாம் உண்டு. நீண்ட தூர யாத்திரை, ஆன்மீக பயணம், பாத யாத்திரை, கிரிவலம் செல்லக்கூடிய அமைப்பு இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் மூலம் கடக ராசி என்பதற்கு ஏற்படுகிறது. தடைப்பட்ட வழிபாடு நீங்கள் வந்து தொடரலாம்.
இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட வருகின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.